சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு. ஞானம் தன்னையே புகழ்ந்து கொள்கிறது. தன் மக்கள் நடுவே தனது மாட்சியை எடுத்துரைக்கிறது. உன்னத இறைவனின் மன்றத்தில் திருவாய் மலர்ந்து பேசுகிறது. அவரது படைத்திரள் முன்பாக தமது மாட்சியை எடுத்துரைக்கிறது. உன்னதரின் வாயினின்று நான் வெளிவந்தேன். மூடுபனி போன்று மண்ணுலகை மூடிக்கொண்டேன். உயர் வானங்களில் நான் வாழ்ந்து வந்தேன். முகில் தூணில் அரியணை கொண்டிருந்தேன். வானத்தையெல்லாம் நானே தனியாக சுற்றி வந்தேன். கீழுலகின் ஆழத்தை ஊடுருவிச் சென்றேன். கடலின் அலைகள் மேலும் மண்ணுலகெங்கும் மக்கள் அனைவர் மீதும் நாடுகள் மீதும் ஆட்சி செலுத்தினேன். இவை அனைத்தின் நடுவே ஓய்வு கொள்ள ஒரு இடத்தை நான் விரும்பினேன். யாருடைய உரிமை சொத்தில் நான் தங்குவேன்? பின் அனைத்தையும் படைத்தவர் எனக்கு கட்டளையிட்டார். என்னை படைத்தவர் என் கூடாரம் இருக்க வேண்டிய இடத்தை முடிவு செய்தார். யாக்கோபில் தங்கி வாழ், இஸ்ரேலில் உன் உரிமை சொத்தை காண்பாய் என்று உரைத்தார். காலத்திற்கு முன்பே தொடக்கத்தில் அவர் என்னை படைத்தார். எக்காலமும் நான் வாழ்ந்திடுவேன். தூய கூடாரத்தில் அவர் திருமுன் பணி செய்தேன். இதனால் சீயோனில் உறுதிப்படுத்த பெற்றேன். இவ்வாறு அந்த அன்புக்குரிய நகரில் அவர் எனக்கு ஓய்விடம் அளித்தார். எருசலேமில் எனக்கு அதிகாரம் இருந்தது. ஆண்டவரின் உரிமை சொத்தாகிய பங்கில் மாட்சி மாட்சிமைப்படுத்த பெற்ற மக்கள் நடுவே நான் வேரூன்றினேன். லெபனோனின் கேதுரு மரம் போலவும் எர்மோன் மலையின் சைப்ரசு மரம் போலவும் நான் ஓங்கி வளர்ந்தேன். எங்கேதி ஊரின் பேரீச்ச மரம் போலவும் எரிகோவின் ரோசா செடி போலவும் சமவெளியின் அழகான ஒலிவ மரம் போலவும் பிலாத்தான் மரம் போலவும் நான் ஓங்கி வளர்ந்தேன். லவங்கப்பட்டை போலும் பரிமள தைலம் போலும் மணம் கமழ்ந்தேன். சிறந்த வெள்ளைப்போளம் போல நறுமணம் தந்தேன். கல்பானும் ஓனிக்ஸா எனும் நறுமண பொடிகள் போலும் உடன்படிக்கை கூடாரத்தில் எழுப்பப்படும் புகை போலும் நறுமணம் வீசினேன். தேவதாரு மரத்தைப் போல் என் கிளைகளை பரப்பினேன். என் கிளைகள் மாட்சியும் அருளும் நிறைந்தவை. நான் அழகு அளித்திடும் திராட்சை கொடி, மாட்சி செல்வத்தினுடைய கனிகள் என் மலர்கள். நானே தூய அன்பு, அச்சம், அறிவு, தூய நம்பிக்கை ஆகியவற்றின் அன்னை. கடவுளால் குறிக்கப்பட்ட என் பிள்ளை மேல் நான் பொழியப்படுவேன்.
என்னை விரும்புகிற அனைவரும் என்னிடம் வாருங்கள், என் கனிகளை வயிறார உண்ணுங்கள். என்னை பற்றிய நினைவு தேனினும் இனியது, என் உரிமை சொத்து தேன் அடையினும் மேலானது. என்னை உண்பவர்கள் மேலும் பசி கொள்வார்கள், என்னை குடிப்பவர்கள் மேலும் தாகம் கொள்வார்கள். எனக்கு கீழ்ப்படிவோர் இகழ்ச்சி அடையார், என்னோடு சேர்ந்து உழைப்போர் பாவம் செய்யார். இவ்வாறு ஞானம் கூறிய அனைத்தும் உன்னத இறைவனின் உடன்படிக்கை நூலாகும். மோசே நமக்கு கட்டளையிட்ட யாக்கோபின் சபைகளுக்கு உரிமை சொத்தாக வழங்கப்பெற்ற திருச்சட்டமாகும். ஆண்டவரில் வலிமை கொள்வதை விட்டுவிடாதே, அவர் உனக்கு வலுவூட்டும் பொருட்டு அவரை பற்றிக்கொள். எல்லாம் வல்ல ஆண்டவர் ஒருவரே கடவுள், அவரை தவிர வேறு மீட்பர் இல்லை. பீசோன் ஆறு போன்றும் அறுவடை காலத்தில் திக்ரீசு ஆறு போன்றும் திருச்சட்டம் ஞானத்தால் நிறைந்து வழிகிறது. யூப்ரஸ்தீசு ஆறு போல அறுவடை காலத்தில் பெருக்கெடுத்தோடும் யோர்தான் ஆறு போல அது அறிவு கூர்மையால் நிரம்பி வழிகிறது. திராட்சை அறுவடை காலத்தில் நைல் ஆறு வழிந்தோடுவதை போல் அது நற்பயிற்சியை பெருக்கெடுத்து ஓடச் செய்யும். முதல் மனிதன் ஞானத்தை முழுமையாக அறியவில்லை, இறுதி மனிதனும் அதன் ஆழத்தை கண்டான் இல்லை. ஞானத்தின் எண்ணங்கள் கடலினும் பரந்தவை, அதன் அறிவுரைகள் படுகுழியை விட ஆழமானவை. நான் ஆற்றிலிருந்து பிரியும் கால்வாய் போன்றவன், தோட்டத்தில் ஓடிப்பாயும் வாய்க்கால் போன்றவன். எனது தோட்டத்துக்கு நான் நீர் பாய்ச்சுவேன், எனது பூங்காவை நீரால் நிரப்புவேன் என்று சொல்லிக்கொண்டேன். உடனே என் கால்வாய் ஆறாக மாறிற்று, என் ஆறு கடலாக மாறிற்று. நான் நற்பயிற்சியை விடியல் போன்று ஒளிரச் செய்வேன், அது தொலைவிலும் தெரியும்படி செய்வேன். போதனைகளை இறைவாக்கு போன்று பொழிவேன், அதை காலங்களுக்கெல்லாம் விட்டுச் செல்வேன். எனக்காக மட்டும் உழைக்கவில்லை, ஞானத்தை தேடுவோர் அனைவருக்காகவும் உழைத்தேன் என அறிந்து கொள்ளுங்கள்.